வணக்கம். இன்றைய செய்திகள். சபாநாயகர் பொறுப்புக்குரிய மாண்பை அப்பாவு இழந்துவிட்டார் என்று தமிழக பாஜக தலைமை செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். சபாநாயகர் பொறுப்புக்குரிய மரியாதையை மாண்பை அப்பாவு இழந்துவிட்டார். தேர்தல் நெருங்குவதால் திமுகவுக்கு விசுவாசமாக இருந்தால்தான் மீண்டும் எம்எல்ஏவாக முடியும் என்ற ஆசையில் ஆளுநரை பயங்கரவாதி என்று சொல்லி புலகாங்கிதம் அடைகிறார். கோவையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நடந்த குண்டுவெடிப்பு I S பயங்கரவாத இயக்கத்தில் இளைஞர்களை சேர்ப்பதற்கான பணியில் ஈடுபட்டது என கடந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தில் தேசிய புலனாய்வு அமைப்பான என்ஐஏவால் இருபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவிலேயே பயங்கரவாதம் தொடர்பாக அதிகமானோர் கைது செய்யப்பட்டது தமிழகத்தில்தான். அதேபோல் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உச்சக்கட்டத்தில் உள்ளது. இது தெரிந்தும் தமிழகத்தில் பயங்கரவாதம் இல்லை, சட்டம் ஒழுங்கு சீராக உள்ளது என உண்மைக்கு புறம்பாக அப்பாவு பேசியிருக்கிறார். சட்டம் ஒழுங்கை பேணி காக்க தெரியாத, பயங்கரவாதத்தை ஒடுக்க முடியாத திமுக அரசுக்கு சபாநாயகர் அப்பாவு முட்டுக் கொடுக்கிறார் என்றும் நாராயணன் திருப்பதி குறிப்பிட்டுள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபி அருகே கரட்டூரில் உள்ள முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அலுவலகம் முன்பு பழைய பேனர் அகற்றப்பட்டு தவெக கட்சியின் புதிய பேனர் வைக்கப்பட்டது. அதில் முன்னாள் முதல்வர்கள் அண்ணாதுரை, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் படங்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் தவெக தலைவர் விஜய் படமும் உள்ளது. கட்சி மாறினாலும் பேனரில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா படம் இருப்பது அதிமுகவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் ஜல்ஜீவன் திட்டத்தை செயல்படுத்த அதிகாரிகள், ஒப்பந்ததாரர்கள் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளனர் என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். பிரதமர் மோடியின் தொலைநோக்கு திட்டமான இல்லந்தோறும் குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கும் ஜல்ஜீவன் திட்டம் அனைவருக்கும் சுகாதாரமான தரமான குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்கிறது. இத்திட்டத்தில் இத்திட்டத்தில் பல மாநிலங்களில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்திலும் இத்திட்டத்தில் முறைகேடு நடந்துள்ளது. முறைகேட்டில் ஈடுபட்ட சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. மேலும் முறையாக இத்திட்டத்தை செயல்படுத்தாத தமிழக அரசுக்கு மத்திய அரசு மூன்று லட்சம் ரூபாய் அபராதம் விதித்திருப்பதும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மத்திய அரசு திட்டங்களை முறையாக செயல்படுத்தாமல் எதில் எப்படி ஊழல் செய்யலாம் என்பதே திமுக சிந்தனை. இப்படி யோசிப்பதை திமுக அரசு நிறுத்த வேண்டும். மத்திய அரசின் திட்டங்களை மக்களிடம் முனைப்புடன் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக கரூரில் முகாமிட்டு சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். கரூர் டிஎஸ்பி செல்வராஜிடம் விஜய் பங்கேற்ற கூட்டத்திற்கு எத்தனை போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர், கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திணறியது ஏன், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது ஏன் என்று பல கேள்விகளை எழுப்பி வாக்குமூலம் பெற்றுள்ளனர்.
தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி கூட்டணியில் தேமுதிக இடம்பெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். தேமுதிக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் திருப்பூர் வாலிபாளையத்தில் நடைபெற்றது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், பொருளாளர் சுதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய பிரேமலதா விஜயகாந்த், தேமுதிக மாநாடு கடலூரில் ஜனவரி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் கூட்டணி குறித்த அறிவிப்பு இருக்கும். மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்தியதற்கு பின்பு கூட்டணி குறித்து முடிவெடுக்கப்படும். திருப்பூரில் வடமாநில தொழிலாளர்கள் அதிக அளவில் உள்ளனர். அதனால் இங்குள்ளவர்களின் வாக்கை நீக்கிவிட்டு புதிதாக வந்தவர்களுக்கு வாக்குரிமை வழங்குவதை எதிர்க்கிறோம். எங்கு பிறந்தார்களோ அவர்களுக்கு அங்குதான் வாக்குரிமை இருக்க வேண்டும். வரும் சட்டப்பேரவை தேர்தலில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமையும். அந்த வெற்றி கூட்டணியில் தேமுதிக இடம்பெறும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் பேசியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.